தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னையே திகைத்து போக வைக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும் என்று என் குழந்தை உனக்கே தெரியாமல் ஒருவர் உன்னை விரும்பி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அது உன் மனதிற்குள் எத்தனை சந்தோஷத்தை ஏற்படுத்தும் தெரியுமா? அப்பா, யாரும் என்னை நினைப்பதற்கு இல்லை, என்னை பற்றி யாரும் யோசிப்பதில்லை, என்னவாக இருந்தாலும் என்னதான் தான் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் எல்லாம் சாப்பிட்டாயா என்று கேட்கின்ற என்னை யாரும் சாப்பிட்டாயா என்று கேட்பது கிடையாது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் என்னை ஒருவர் நேசிக்கிறார் என்றால் நியாயமா என்று அப்பன் கருப்பன் சொல்லும் போது அது எனக்கு சந்தோஷத்தையும் தானே கொடுக்கும் என்று என் பிள்ளை நீ சொல்வது எனக்கு புரிகின்றது. உன்னுடைய மனநிலையையும் இந்த வாழ்க்கை சூழ்நிலையும் உணராதவன் இல்லை. இந்த கருப்பன் என் பிள்ளைக்கு என்ன கொடுக்க வேண்டும், எதை கொடுக்க, எப்போது நடத்த வேண்டும் என்பதையும் இந்த கருப்பன் நான் நன்கு அறிவேன். அதனால் நீ இத்தனை நாட்களும் உனக்கு யாரும் இல்லை என்று, யாரும் உன்னை நினைக்கவில்லை என்று, உன்னை பார்த்து சாப்பிட்டாயா இல்லையா என்று யாரும் கேட்கவில்லை என்று வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் இதையெல்லாம் உனக்கு தெரியாமலே ஒருவர் தானாக உன்னிடத்தில் பேசுவதாக என் பிள்ளை நீ பேசிக் கொண்டிருந்தாய். அந்த அளவிற்கு உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வந்த அந்த உறவை பற்றி இன்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து உனக்காக இத்தனை நல்ல விஷயங்களையும் செய்கின்ற இவர்களை நிச்சயமாக என் குழந்தைக்கு நான் தெரியப்படுத்தி விட வேண்டும் என்றுதான் இன்று உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். நான் இருந்து உனக்கு கொடுக்க போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நான் இருந்து கொடுப்பது நிச்சயமாக ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள். எதை பெற வேண்டும் என்று என் குழந்தை நீ ஆசைப்பட்டாலும் அதனை என்னுடைய குழந்தைக்கு உடனடியாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு உன் அப்பன் கருப்பன் எனக்கு இருக்கின்றது. நீ பொன்னா கேட்டையோ பொருளோ கேட்டையோ அது வேண்டுமென்று இது வேண்டுமென்று கேட்டாயோ எதையுமே கேட்கவில்லை. என் குழந்தை என் வாழ்க்கையில் ஒரு உண்மையான அன்பினை கேட்டாய். நம் மீது எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தனக்கு அன்பு கொடுக்கின்ற ஒரு உறவை கேட்டாய். அந்த உறவை கூட உனக்கு கொடுக்காமல் போய் முடியுமா? போய்விட முடியுமா? எந்த எதிர்பார்ப்பை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிவிட உன் அப்பன் கருப்பன் இப்போது முடிவெடுத்து விட்டு வந்திருக்கின்றேன். உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றனோ அதை சரியாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப் போகிறேன். இப்போது உன் அப்பன் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எதற்கும் நீ அதிகமாக ஆசைப்பட்டது கிடையாது. எந்த ஒரு விஷயத்திலும் நீ எதற்கும் வேண்டுமென்று இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பது கிடையாது. ஆனாலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் மிகுதியான நம்பிக்கையை எப்போதும் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதிலிருந்து நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சந்தோஷத்தை கேட்காமலேயே இந்த கருப்பன் உன் கைகளில் வாழ்க்கையில் உனக்கு அள்ளி கொடுக்க தயாராகி இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நான் நடத்த வேண்டும் என்று ஒரு விஷயத்தின் மீது முடிவெடுத்து விட்டேன். ஆனால் அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்காமல் நான் எங்கும் சென்று விட மாட்டேன். அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாக மாற்றாமல் நான் வேறு எங்கும் பயணித்து விட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள். கருப்பனின் அன்பு ஒருவருக்கு புரிய வேண்டும் என்றால் அவர்கள் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அத்தனை அற்புதங்களையும் அவர்களுக்கு அதனை தெரியப்படுத்தும். தன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டதல்லவா? உன்னோடு இருக்கின்ற இந்த அப்பன் உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? என் குழந்தையே, பொதுவாகவே என் பிள்ளை நீ அடுத்தவர்களுக்கு ஒரு சந்தோஷம் வருகிறது என்றால் அதை கண்டு அதிகமாக பொறாமைப்படுகின்ற மனிதர்கள்தான் உன்னை சுற்றி இருக்கிறார்கள். எந்த நிலையிலும் உனக்கு நல்லது என்ற ஒன்று நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்களின் கவனம் அதிகமாக இருக்கின்றதல்லவா? இந்த சூழ்நிலையெல்லாம் இவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். செல்ல முயற்சியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு தான் யாருமே இல்லை, உனக்கு ஒன்று என்றால் யார் கேட்பார்கள் என்பது போன்ற எண்ணம் தான் இவர்களுக்குள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த நிலையிலும் உன்னுடைய துன்பத்தை கண்டு வருத்தப்பட்டவர்கள் எந்த சூழ்நிலையிலும் நீ கண்ணீர் வடித்தாலும் அதை கண்டு அவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் வருத்தப்படாதவர்கள். இவர்கள் எல்லாம் என்ன செய்திட போகிறார்கள் இந்த வாழ்க்கையில் என்று என் பிள்ளை நீ நினைத்ததெல்லாம் முடிந்து விட்டது. அதனால் இவர்களை விட்டு என் குழந்தை நீ ஒதுங்கி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நான் இருந்து உனக்கு நடத்துவதெல்லாம் என்னவென்று முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது உனக்காக உன் அப்ப நான் இருக்கிறேன் என்பதையும் என் பிள்ளை எப்போதும் உனக்கு புரிந்து கொண்டே இருந்து பிறகு சில விஷயங்களை நீ இன்றே தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். யாருமில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னை தேடி ஒருவர் வருகிறார். உனக்கே தெரியாமல் உன்னை தேடி ஒருவர் வருகிறார், நேசிக்கிறார் என்றால் நிச்சயமாக இவரை யார் என்று நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்ட பிறகும் உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் என் பிள்ளை நீ ரசிக்கின்றாய். நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பதையும் கவனித்து பார்க்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை அற்புதமான விஷயங்களையும் என் பிள்ளை அறியாமல் இருக்கும் போது கூட இவர் அதனை உனக்கு கொடுத்துவிட முயற்சி செய்துகின்றார். இத்தனையும் தாண்டி நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, கண்ணீர் வடித்தாயோ, அந்த நேரத்தில் இவர் உன்னோடு சேர்ந்து உனக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. உனக்கு சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இவர் உன் மீது அதீத அன்பு கொண்டவர். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாமல் உன்னை எப்போதும் தன் கைப்பிடித்து வழி நடத்தி வந்து கொண்டிருந்தவர். உனக்குதான் இவர் நமக்காக இருக்கிறார் என்பது தெரியவில்லை. இன்னும் சில குழந்தைகள் இருக்கின்றார்கள். எப்போதுமே வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுடைய சுயநலத்திற்காக மட்டுமே மற்றவர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று தனக்கு ஒரு தேவை என்ற ஒன்று வரும்போது மட்டும் ஒருவரை பயன்படுத்துவதும் அது முடிந்ததும் அவர்களை விட்டு விடுவதும் தன்னுடைய வேலையாக வைத்திருக்கின்றார்கள். இது போன்றவர்களிடம் எப்படி நல்ல உறவு தொடர்ந்து வந்து கிடைக்கும் போன்றவரெல்லாம் எப்படி நல்ல உறவு இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக ஒவ்வொன்றும் தம் வாழ்க்கையில் எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைத்தாலும், எப்பேற்பட்ட உறவுகள் இந்த வாழ்க்கையில் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாலும், அதற்கு என் பிள்ளை ஏற்றது போல அவர்களின் எண்ணங்களுக்கு தகுந்தார் போல நமக்கு அவர்கள் எந்த அளவிற்கு அன்பினை கொடுக்க நினைத்தார்களோ அந்த அளவிற்கு அன்பினை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்க நினைக்க வேண்டும். இதையெல்லாம் உணர்ந்து விட்டால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல அதிசயங்களை உனக்கு நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். மேலும் மேலும் பல நல்ல திருப்பங்களை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். நம் மீது அன்பு கொண்டவர்களை நான் ஒதுக்காமல் இருந்து விட்டாலே இந்த வாழ்க்கை நமக்கு பேரதிர்ஷ்டத்தை காணத்தான் தரும். அதுபோல எந்த ஒரு விஷயத்திலும் யாரையும் என் பிள்ளை நீ காயப்படுத்தவும் தேவைக்காக பயன்படுத்துவதும் தவறு. அதே போல அதிகமான எதிர்பார்ப்புகளை என் பிள்ளை நீ வைத்து கொண்டு நாம் ஒரு இடத்தில் பேசும்போது இந்த எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக உனக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் ஒருவர் நடத்தும் போது என் அன்பு பிள்ளை சரி, உனக்கு எப்போதும் ஆதரவாக இருக்கும் போதும் சரி, அதுபோன்ற ஒரு உறவுகளை நாம் சற்றென்று வாழ்க்கையில் இழந்துவிடக்கூடாது. அந்த நிலைக்கு நீ எப்போதும் ஒருபோதும் செல்லக்கூடாது. கருப்பன் சொன்னது போல உனக்கே தெரியாமல் உன்னை ஒருவர் நேசித்து கொண்டிருக்கிறார் என்றால் அது யாராக இருக்க முடியும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கு அவரை பற்றி வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னோடு தொடர்ந்து வருகின்ற இவரை உனக்கு தெரியவில்லையா? உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் வேண்டுமென்றால் உன்னை பற்றி கவலைப்படாமல் இருக்கலாம், உன்னிடத்தில் எந்த விஷயத்தை பற்றி கேட்காமல் இருக்கலாம். ஆனால் உன் அப்பன் கருப்பன் நான் கேட்பேன் அல்லவா? உன் அப்பன் கருப்பன் உன்னோடு இருக்கும் வரை உனக்காக நான் வருவேன் அல்லவா? உன்னை நான் என்னுடைய பிள்ளையாக அதிகமாக நேசிக்கின்றேன் அல்லவா? உனக்கு என்ன வேண்டும் என்பதை ஒரு தகப்பனாக நான் அதிகமாக யோசிக்கின்றேன் அல்லவா? அதனால் யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு உனக்காக என்றும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த கருப்பனை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். அப்பனை ஒருபோதும் உன் வாழ்க்கையில் இருந்து நீ ஒதுக்கி வைத்துவிடக்கூடாது. யாரும் இல்லை என்று நீ ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் கருப்பனின் அன்பு நிச்சயமாக அங்கே தோற்று போய்விடுகிறது. உனக்காக உன் அப்பன் நான் இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய நன்மைகளை நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, நான் இருந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனை மிஞ்சி உன் மீது அன்பினை யாரும் காட்டிவிட முடியுமா? நீ வணங்குகின்ற தெய்வங்கள் அன்றி வேறு யாரும் உன்னை எந்த வகையிலும் கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி உருவாகி வைத்திருக்கின்ற இந்த மனிதர்களை எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாதே. உனக்கு எப்போதும் எதை நடத்த வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அந்த நேரத்தில் அதை நான் நடத்துவேன். உன்னை விரும்ப வேண்டும், விரும்ப யாரும் இல்லை என்று சொல்லி என் குழந்தை உன் மீது அன்பு செலுத்தவும், எப்போதும் உன்னை தொடர்ந்து வரவும், நீ நல்லபடியாக சாப்பிட்டாயா இல்லையா என்பதை கவனிக்கவும், உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்பதை எப்போதும் தெரிந்து புரிந்திருக்க வேண்டும். உன்னுடைய மனநிலையில் என்னென்ன எண்ணங்கள் ஓடுகிறது என்பதையும் சரியாக உணர்ந்திட வேண்டும். இந்த கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதையும் நீ மறந்துவிடக் கூடாது. உன் அப்பன் இதையும் சொல்லிவிட்ட பிறகு கூட எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவாயானால் அதன் பிறகு இனி எதற்கும் நீ மட்டும் பொறுப்பாகி விட மாட்டாய். உனக்கு இந்த கருப்பன் என்ன செய்தாலும் அதில் உனக்கு மன திருப்தி கிடையாது இல்லை என்றுதான் நினைக்க வேண்டும். என்ன நடந்தாலும் இனி எதற்காகவும் நீ வருத்தப்படாதே. என் தங்க பிள்ளையே, யாரும் இல்லை என்று ஒருபோதும் சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்காதே. உனக்காக என்றும் உன் அப்பன் நான் வருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யார் யார் எதை செய்கிறார்கள் எதை செய்யவில்லை என்பதை பற்றி எல்லாம் யோசித்து யோசித்து கொண்டிருக்காமல் உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் என்ன கொடுக்கிறேன் என்பதை மட்டும் உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். உன்னுடைய தெளிவான எண்ணங்களாக இருந்து கொண்டிருக்கட்டும். அத்தனையும் உனக்கே நிச்சயமாக உனக்கானதை என்னால் மாற்றி கொடுக்கப்பட முடியும். கருப்பன் இருக்கின்ற இல்லம் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயங்கள் எல்லாம் விரைவில் உணரும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நீ சொன்ன வார்த்தைகளை திரும்ப பெற்று கொள்வாயா? யாரும் இல்லை என்று நீ சொன்ன வார்த்தையை நீ திரும்ப பெற்று கொண்டாயானால் நிச்சயமாக கருப்பனுக்கு அத்தனை சந்தோஷமாக இருக்கும். நான் இருக்கும்போது, நான் உனக்காக வரும்போதும் நீ சொன்ன அந்த வார்த்தைகள் என்னை காயப்படுத்தினதோ காயப்படுத்திதானே செய்யும். உன்னை பற்றி ஒவ்வொரு நொடியும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதை ஒவ்வொரு நொடியும் நான் பார்த்து உனக்காக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் செய்து வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். எதற்கும் கலங்காமல் இரு. இனி உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக என்றும் என்றென்றும் நிறைவாக இருக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, நீ கண்ணீர் சிந்திய காலங்கள் எல்லாம் போதும். உன் கண்ணீரை யாரும் துடைக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் உன் அப்பனாக நான் என்றும் என்றென்றும் உன் கண்ணீரை துடைத்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை இனியாவது உன்னுடைய மனதிற்குள் என் பிள்ளை நீ புரிந்து கொள். நடப்பது எல்லாம் உந்த கருப்பனின் அன்போடு மாசிகளோடு தான் நடக்கிறது. வருகின்ற துன்பங்களும் உன்னை நல்வழிப்படுத்ததான் நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எதுவும் உன்னை பெரிதாக பாதிக்காது. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.